டேய், போய் தெரு தெருவா கத்துறா, போடா
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கெட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன்.
என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த?
முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய், கொண்டுடாதீங்களா?
கடைக்காரரே, ஒரு சோடா கொடு.
யாரா ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோப்ளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா என்ன அடிக்கிறீங்க?
வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேக்குற முத்தம்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்?
முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயா சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் தான் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய் ஐயோ நில்லு நில்றா, டேய் மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார்.
புலி.
அப்படி வாடி.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன், வாங்க.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
இதான் எங்க வீடு, உள்ள வாங்க.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அதெல்லாம் இல்ல, மாட்டு மாட்டுந்தாங்க.
இவன் என் தம்பி அழகு.
இவங்க பூ விக்கிறவங்களா?
இல்ல, மீன் விக்கிறாங்க. நீங்க வாங்க.
இது என் புருஷ செருப்பாட்டம் இருக்கு.
இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா. ஐயோ, இது என் புருஷ சட்டை மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா.
வாங்க. ஏங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
திரும்பி பாருங்க. இது என் சிநேகிதி, அது அவங்க தங்கச்சி.
அக்கா, இவர் முகத்துல சோப்பு நுர மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான்க்கா.
இல்ல இல்ல, எங்க மாமா.
ஏண்டி கூறு கட்டு விட, உன் சிநேகிதிகளை தெருவிலேயே பேசி அனுப்ப வேண்டியதானே? ஏண்டி வீட்டுக்குள்ள கூட்டி வந்து பூ டென்ஷன் பண்ற?
குரல் கூட என் புருஷன் குரலாட்டமே இருக்கு.
இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. காலையில தானே சேவிங் பண்ணாரு, இப்ப எதுக்கு சோப்பு?
நீங்களா?
ஆமா, நானே தான்.
மாமா நீங்களா?
ஆமாண்டி, நான் தான். அக்காளுக்கு தங்கச்சி தனித்தனியா சொல்லணுமா?
உங்களை எங்க
ஏறிட்டாரு.
புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த வண்ண மகள் தான் வந்த நேரமடா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. பொண்ணு ஓவியம் போல் இருப்பா இருப்பா, குளிர் ஓடையை போல் நடப்பா நடப்பா, கலகலப்பா அவ சிரிப்பா கரவடிப்பா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா.
பப்பப்பரி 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 அக்கக்கரி அக்கக்கரி அக்க.
போடி அந்த பக்கம். அட பாவி, இப்படி என் தங்கச்சி கிட்ட தப்பா இருந்துக்க பாத்தியே. உன்னை நம்பி எப்படி இனிமே அந்த பொண்ணை படுக்க வைக்க முடியும்?
அந்த பொண்ணை படுக்க வைக்காத, உட்கார வை.
நீ அந்த பூக்காரி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டு போயிட்ட.
என்ன மன்னிச்சிரு மகா, நான் ட்ரீம்ல போயிட்டேன்.
நாளைக்கே எங்க அப்பனுக்கு கடுதாசு போட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்காலும் தங்கச்சி செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே, தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி ஏதாவது பேசலாம். பொண்டாட்டியா லட்சணமா நீ நடந்துக்கிறியா?
உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
மீன் வாட தாங்க முடியல. அந்த புடவைய அவுத்து விட்டு கடாசிட்டி. ஒரு நல்ல காலேஜ் கேளா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன். கேட்டாருங்களா? இவளை புடிச்சு என் தலையில அமுக்கிட்டானுங்க.
ஆமாய்யா, ஏன் பேச மாட்டேன்? மீன் உனக்கு இப்ப நாரத்தான் செய்யும். என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு. எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், வரட்டும் பேசிக்கிறேன்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
மகா,
இப்ப பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா?
என்னது வீடு இந்த நாத்தம் ஆறுது? மாப்பிள்ளை இருக்காரா? என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு?
என்ன குருட்டு பையன் கண்ணாடி கீழே போட்டானா? மாமா வாங்க மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளை மகாலட்சுமி தனலட்சுமி,
பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி. பெரிய சரஸ்வதி சபதம் படம் எடுத்த ப்ரொடியூசரு 10 பைசா வீட்டுல இல்லையா.
வெறும் ஈயத்தை பூசி எப்படி பிழைக்க முடியும்? உழைச்சு சம்பாதிக்கணும்.
நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது.
இது ரெண்டையும் உழைச்சுத்தானே நான் பெற்றிருக்கேன்.
அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க.
அப்பா வாங்கப்பா.
எப்பப்பா வந்தீங்க?
இப்பதாம்மா.
இவர்தான் உங்க அப்பா, பெரிய அப்பா.
ஏ, என்ன முறையே மாறுது?
இப்ப நீ எதுக்கு வந்த?
ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய டிடிஆர் ஏத்த போறாரு.
ஏய், நீ யாரோ மீன்காரியோட சுத்திரியாம, பூக்காரியோட சுத்திரியாம,
அப்பா பூக்காரி.
இப்ப அதுக்கு என்னன்ற நீ?
18 பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
ஏய், பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிழிக்கிறதுக்கு. இங்க பார், இப்ப சொல்றேன், நான் பூக்காரியோட சுத்துவேன், பால்காரியோட சுத்துவேன், பழக்காரியோட சுத்துவேன். அதை கேட்க நீ யாரியா?
ஐயோ, அவளை கட்டி கொடுத்தேன் அவ அழுகிறது நியாயம். இவளை சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாளே.
இவளும் என்ன கட்டிக்க சொல்லி அழறா.
ஐயோ, நான் என்ன
ஏய், அழுகையை நிறுத்துங்க. உனக்கு தனியா சொல்லணுமா?
மாப்பிள
மாமா. ஏய், டான்ஸ் நிறுத்து. ஏய், கம்பியை புடிச்சா இழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க, உனக்கு என்ன இழுக்குது?
அந்த பூக்காரி எங்கிருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டே விரட்டல. என் பேரு என்ன?
ஒப்பற போய் கேளு.
சத்தியமூர்த்தி இல்ல,
அதே தான் நான் உனக்கும் சொல்றேன் மாமா.
சத்தியமூர்த்தி
அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல, சீ சுடலை இல்ல.
இவதான் பூக்காரியா? மடக்கிறேன். பூ என்ன விலை? சாரி, ஃப்ளவர் என்ன விலை?
ஐயா முன்னால பார்த்தது இல்லையே.
பின்னால பாத்திருக்கியா?
எந்த சைடும் பார்த்தது இல்லைங்க.
ஆமா, நீங்க யாரு?
எஸ் சத்தியமூர்த்தி. சுருக்கமா எஸ் எஸ் சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எது கேக்குறீங்க?
பூ வாங்குறதுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்
இருக்கே? கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு 1 ரூபா தான் கொடுப்பேன். கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு 5 ரூபா கொடுப்பேன்.
அக்கா? அந்த ஈயம் புசுரம் வேஸ்ட். இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு. ஒரே அமுக்கு அமைக்கிறது. எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, கண்ணிகளையாவது போட்டு.
நானும் கண்ணி கழியாத பையன்தான்.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு 10 முழம் போடு.
இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம்.
எங்க ஊர்ல இதாங்க முழம்.
எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம், இப்படி போடுங்கிறேன்.
அக்கா, சாணுக்கும் முளத்துக்கும் வித்தியாசமே தெரியல. சரியான இழிச்ச வேணா இருக்கு, அப்படியே போடு.
சரிடா.
ஆமா, கல்யாணம் ஆகலையா? யாருக்கு பூவு?
மகாலட்சுமிக்கு. பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்கே. இந்த
100 ரூபாயா? சில்லறை இல்லையே.
நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல. டிப்ஸா வச்சுக்க. ஆமா, கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே.
டேய், நீ எங்கடா வர்ற?
அவசரமா போண்ணே.
அவசரமா போகணுமா?
ஆமாண்ணே.
ஐயோ, பரிசல்ல போனா லேட் ஆகும் மேடா. ரொம்ப அவசரமா?
ரொம்ப அவசரண்ணே.
ரொம்ப அவசரமா?
ஆமாண்ணே.
பாரு, இதுல போனா சீக்கிரமா போய் சேருவேன். அப்புறம் யார் அவசரமா போன?
இல்ல இல்ல நான் போல.
அத்தா நீ போறேன்னு சொல்லி இவனோட அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல இல்ல நான் போலடா.
ஓட்டுநர்.
ஐயா.
பெரிய விமானி தள்ளி விடியா தட்ட.
ஆத்தா, படகு நிறுத்துங்க, நாம வரோம்.
அண்ணே கொஞ்சம் இருங்கண்ணே, பொன்னி வரானே.
பொன்னி வந்தா பரவாயில்ல, கூட வெள்ள பண்ணி ஒண்ணு வருது, அதை ஏத்திக்க மாட்டேன்.
அட போடா, சீக்கிரம் வா, வந்து உக்காந்துக்க.
வா வா வா, சீக்கிரம் வா.
மெதுவா உக்காரு.
உட்காரு.
உக்காந்துக்க.
ஓ லட்டாயா? ஓ,
பாவி மனுஷா, மீன் எல்லாம் கொட்டிட்டியா எப்படி?
அது அங்கிருந்து வரணும், அங்கே போய் அதே அதான் இவன் மீன் வியாபாரம் பண்ணி எனக்கு பீடி வாங்க 50 பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறான்.
எந்த
பச்சை மீனை கொண்டு போய் வச்சா அவிக்கிறதுக்கு முன்னால உங்க அப்பா பல்ஸ் தின்னுடுறான். அதான் அது ஒரு பொம்பளை மீன் ஆம்பளை மீன் புருஷ பொண்டாட்டியா இருந்தது. அது இங்க வருத்தமாவே இருந்தது, அங்க போய் சந்தோஷமா இருக்குது.
நல்லா இருக்கும்.
அடிங்க பல்ஸ் மாவுல. ஏய் மகா,
என்ன?
உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனானேடி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரத்தான் போறேன். உங்க ஒப்பனை ஊர்ல போய் மாடு மேய்க்க சொல்லு. ஐ டக்கா.
இந்தாங்க தாலி. வாங்கி வச்சதை மறந்துட்டு போறீங்க, போய் கட்டிட்டு வாங்க. இந்தாங்க.
மாப்பிள எங்க கரடி தலையில காணோம்?
டேய், யாரா நீ? என் வீட்டுல வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாடுற, எங்கேயோ திருவிழாவில முட்டாய் விக்கிற மாதிரி குழாய மாட்டிட்டு வந்து நிக்கிற.
டேய், மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா?
தெரியலையாடா. ஏய், என்ன பூக்கடையில வியாபாரம் ஆகுறியா? மாலை உனக்கு கொண்டு இவனுக்கு கொண்டு மாட்டி வந்து நிக்கிற, யாரு இவன்?
என் புருஷன்.
என்ன புருஷனா?
ஆமா, இத பாத்தியா?
ஏய் மாமா.
அட பாவி, நீ கிழவனா?
ஆமா, என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். டேய், இவ உனக்கு மாமியா, இவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இவன் மாமியாரா? அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி, இவ கால்ல நான் விழ மாட்டேன். இவ ஒரு இழுவ கிராக்கி, இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன். இவளை கழட்டி விடுறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேலஞ்சு விட்டேன். நீயே மாட்டிக்கிட்டியா? காலம் பூரா இவ கால்ல நீ உளுந்து கிட. இந்தா 1000 ரூபாய் மொய், இதை வச்சு வாழ்த்துக்க. நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன். அட கொஞ்சம் கிட்டவா.
என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தா இந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு தாலியை கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ.
இது பாரியா, நீ கிழவனோ குமரனோ எப்படியோ என் புருஷன் ஆயிட்ட. ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதி வை.
இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் என் வீட்டை சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன். எவனும் என்ன டச் பண்ண முடியாது.
நான் டச் பண்ணிட்டேன். சின்ன பொண்ணு பேர்ல வீடு இருக்குல்ல, அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அண்ணே, இனிமே நான் உங்க சகல.
நாதாரி குடும்பம்டா.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம், சந்தோஷமா இருப்போம். இனிமே அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க கவனிப்போம்.
என் வேலையை நான் கவனிக்கிறேன். பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது
மீனு மீனு இப்ப நாரலையா?
இல்ல, கும்முன்னு இருக்குது. பால் முனியம்மா பால். என்ன நிறைஞ்சுதா? சரி ஆள விடு. ஜகமா பால், ஜகமா பால்.
வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல, ரேடியோ தான் கூப்பிடுது.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
10,000 ரூபாய்.
10,000 தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
20 லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
10 லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
10 லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் 20 லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு 8 அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே, இது ஜப்பான் டெக்னாலஜி. பின்னால பால் ஊத்துதே, அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடையில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு. சுந்தரி பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது. அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி, தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு. நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா?
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு 500 ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
பஞ்சத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற.
ஸ்டெப்னி?
நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். 1.25 ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா.
நீங்க போங்க. நீங்க போங்க.
நீ போடா. பால்.
தபால்
சே, இது சுத்தம் இல்ல தம்பி. பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
டேய், என்னடா போஸ்ட் ஓட்டிட்டு இருக்க?
ஏண்டா போஸ்ட் ஓட்டாம தியேட்டர் ஓட்டுவாங்க? அறிவு இருக்கா உனக்கு?
அதுலடா, நம்ம நொண்டி வச்சா செத்து போயிட்டாருல, அங்கதான் போயிட்டு இருக்கேன். நீ வரலையா?
ஏண்டா அந்த அனாதை கிழமை செத்தா ஏன்டா சொல்ற? கயத்தை கட்டி ஆத்துல வீசுவீங்க, இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு. போடா போடா.
அட போப்பா.
இந்தாப்பா கொஞ்சம் நில்லு. இங்க நொண்டி வாத்தியார் வீடு எங்க இருக்கு?
அவர் தான் மண்டையா போட்டாரே, நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது எனக்கு தெரியும். அவர் பேர்ல பேங்க்ல 1 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
1 லட்சமா?
ஆமா. அவருக்கு கொல்லி போடுற வாரிசு யாருன்னு தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட அந்த பண விஷயத்தை பத்தி பேசணும்.
ஏண்டா போஸ்ட் ஓட்ட சொன்னா டுமில்னு கால்ல போடுறியே, பசிய திருட்டியா?
ஹலோ, என் பொசிஷன் தெரியாம பேசாதீங்க. ஆமா, உங்க டென்ட் குட்டை என்ன விலை?
டேய் நாயே, 50 போஸ்ட் ஓட்ட சொன்னா பாதி ஓட்டிட்டு பாதிய பசியோட விக்கிற நாயி, நீ என் டென்ட் தேட்டர் விலை கேக்குறியா? எப்படிடா?
நம்ம ஊர்ல ஒரு கால் நொண்டி வாத்தியார் இருந்தார்ல.
ஆமா, அவனுக்கு இருந்த இன்னொரு காலை ஒடிச்சிட்டியா?
இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
சாகடிச்சே போட்டியா?
அவருக்கு பேங்க்ல 1 லட்ச ரூபாய் பணம் இருக்கான். அவருக்கு கொல்லி போடுற வாரிசுக்கு தான் அந்த பணம் போய் சேருமா. அதனால அந்த அனாதைக்கு இந்த அனாதை கொல்லி போட்டு அந்த 1 லட்சம் ரூபாய் வாங்க போறேன்.
டேய்,
You respect, take respect. நீங்களும் பணக்காரன், நானும் பணக்காரனாக போறேன். அதனால இந்த டே டூ இல்ல வேணாம். See you. தாத்தா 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 தாத்தா, சின்ன வயசுல போயிட்டியே தாத்தா.
சித்தப்பா சித்தப்பா, ஐயா சித்தப்பா சித்தப்பா,
சித்தப்பா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே சித்தப்பா. சாகறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்து சாகுடாம பண்ணிருப்பேனே சித்தப்பா. சித்தப்பா,
உங்களுக்கு எப்படி சித்தப்பா வேணும்?
உனக்கு என்ன செட்டப்ல இவர் தாத்தா ஆனாரோ அதே செட்டப்ல தான் எனக்கு இவர் சித்தப்பா ஆனாரு. மூடிக்க.
நான் தான் அண்ணா கபடி காசுக்காக நடிக்கிறேன். உங்களுக்கு என்ன குறைச்சல்?
காசு கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே என் டென்ட் விலைக்கு கேட்டியே, காசு கிடைச்சிருந்தா என்னையே நீ விலைக்கு கேட்ப. அதுக்கு தான் இது. சரி, நடிப்பை கண்டினியூ பண்ணு.
தாத்தா, நானும் செஞ்ச முதலாளி சோறு போட மாட்டாருன்னு சோறு போட்டு வளர்த்திய தாத்தா, தீபாவளி பண்டிகை வந்தா சட்ட துணி எல்லாம் வாங்கி கொடுப்பியே, இனிமே யார் தாத்தா எடுத்து கொடுப்பா?
பொங்கலுக்கு நான் வேட்டி சட்டை கேட்டதுக்கு அதெல்லாம் வேலைக்கார நாய்களுக்கு தான். உனக்கு நான் 5 பவுனுக்கு செயின் போடுறேன்டா கண்ணான்னு போட்டு ஏன் சித்தப்பா.
ஆத்த போட்ட சீனை இந்த ஆள் போட்டு மாதிரி சொல்றீங்களே, நீங்க நியாயமானே?
இது உனக்கு தான் தெரியும், ஆபீஸுக்கு தெரியுமா?
தாத்தா, நான் தான் கொல்லி போட்டோம்னு அடிக்கடி சொல்லுவியே, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் தாத்தா.
சித்தப்பா, நீ உயிரே எழுதி வச்சிருக்கிறியே, நான் தான் கொல்லி வைக்கணும்னு.
சார், அந்த உயிரை கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
வயசு தாராளமா பாருங்க. உங்களுக்கு மட்டும் காட்டணுமா எல்லாருக்கும் காட்டணுமா?
சார், இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போட்டு தர முடியுமா?
ஒரு கையெழுத்து என்ன, எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுறேன். பென் டேக் it.
கொஞ்சம் பேங்க் வரைக்கும் வர முடியுமா?
ஓ வரலாமே. என்ன செட்டில்மெண்டா, செக்கா, கேஸா?
அது உங்க சௌகரியம்.
இதுல ஏன் சௌகரியம் என்ன இருக்கு?
பின்ன என்ன சார், இவர் வாங்க 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க தானே ஜவாப் தரி.
நானா?
சார்,
நான் ஜவாப் தாரியா? இந்த அனாதை நாய் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செயின் போட்டான்னு சொன்னீங்க.
சும்மா ஒரு பேச்சு சொன்னா அதை நீங்க நம்பர் தான். டேய், இந்த செத்து போன நாய் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான்.
ஐயோ, அது நீங்களாச்சு, உங்க செத்து பண்ண சித்தப்பாச்சு.
டேய், எனக்கு சித்து போன உனக்கு தாத்தா இல்லையா?
நான் பேச்சு தானே சொன்னேன், நீங்க கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டீங்களே.
இதெல்லாம் நல்லா இல்லடா சின்ன தம்பி.
என்னங்க பேசிட்டு கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க சார், வாங்க வாங்க.
சின்ன தம்பி சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், என் கடைசி ஆசை நிறைவேற்றிட்டு வர்றேன் சார்.
வாங்க வாங்க.
இந்த அனாதை நாய் மூஞ்சில காரி துப்பிட்டு வரேன் சார். நாய
டீ விடுறா.
பெருசு டீ அதிகாரமா கேப்ப, காசு தான் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டா கொடுக்க மாட்டேன்? அறுவடை முடியட்டும் வாங்கிக்க.
இதே வார்த்தையை தான் பார்வர் அப்படின்னு சொன்னேன்.
அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா? நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு. வேணா அவனை கேளு.
நல்லவளே என் ஜவுளி தப்பிச்சு. அம்மா, உங்க பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாயா கருப்பு, பார்த்து பல வருஷமாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கியாக்கா? ஆமா, எத்தனை குழந்தைங்க?
அதை ஏன்பா கேக்குற?
கேட்க கூடாதா?
அதுக்கு இல்லப்பா, 5 குழந்தைகளை வச்சு அவஸ்தைப்படுறேன்ப்பா.
அஞ்சா? அதுல உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனை? ஏய், கேக்குறேன்ல, பதில் சொல்றா.
என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ விடுங்க, ஐயோ.
என்ன எங்க தகராறு?
அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனைன்னு கேக்குறாரு. அவர் அடிக்காம என்ன
அவன் கேட்டதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே.
என்ன டாக்டர் குழப்புறீங்க?
நீ எல்லாம் ஒரு டாக்டராயா?
பின்ன என்ன வக்கீலா?
யோ, அவசரப்படாத. உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
பொண்ணு 3, ஆண் 2.
இப்போ
பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம்னாங்க, ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தும், அதனால அது நமக்காகவே பிறந்தது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே, என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போகுது. அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான். ஏன்டா அப்படித்தானே?
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
வேற அர்த்தமா இருந்தா உதவி வாங்கிக்க.
வேணாம்.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவனை, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டேன். என்னடா சொன்ன? யார பார்த்து அவன் கேட்டா நீ? நீ விடு, நீ அவனை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்.
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சனா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா, 2 கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் 2 தேங்காய் எடுத்து வை, அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டிடுவேன்னு அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பேனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா,
பெருமாள்.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.